திருக்கண்ணபுரம் எப்படிப்பட்ட க்ஷேத்திரம்னா வேத நாவர். வேத நாவர்னா நாவால் வேதம் சொல்லக்கூடியவர் அப்படின்னு தான் பொதுவா அர்த்தம் சொல்லுவோம். ஆனா நம்பிள்ளை ஈட்டுல அப்படி அர்த்தம் பண்ணல. வேத நாவர்னா வேதார்த்த வித்துக்கள்ங்கிறார், வேதத்தின் அர்த்தம் புரிந்தவர்னார். பாட்டு அப்படியா இருக்கு? வேத நாவர், நாவாலே வேதம் சொல்பவர்னு தான் அர்த்தம். நாக்கில் வேதத்தை கொண்டவர் வேத நாவர். ஆனா அர்த்தம் வேதத்தின் அர்த்தம் புரிந்தவர்னு அர்த்தம் சொல்றார். அது எப்படின்னா, வேதத்தின் பொருள் இருக்கே, புத்தகத்தை படித்து நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியாதாம். அப்ப வேதத்தின் பொருளை எப்படித்தான் தெரிஞ்சுக்கிறதுன்னா, நாவாலே ஆச்சாரியன் சொல்ல சொல்ல நாமும் மறுபடி மறுபடி ஸ்ரத்தையோடு வேதத்தை ஓதிக்கொண்டே வந்தால், வேத நாவராக ஸ்ரத்தையோடு வேதத்தை சொல்லிட்டு வந்தா, அந்த வேதமே ஒரு நாள் கருணையோடு என் அர்த்தம் இதுதான்னு நம்ம மனசுக்கு புரிய வைக்குமா. வேத நாவர் அப்படி அந்த வேதத்தை நாவிலே கொண்டு ஸ்ரத்தையோடு சொல்லி அந்த வேதத்தின் அருளாலேயே வேதத்தை புரிந்து கொண்டவர்கள்னு அர்த்தம். அதான் வேத நாவர், வேத அர்த்தம் புரிந்து கொண்டவர்கள் விரும்பும், அவ விரும்பி வசிக்கக்கூடிய இடம் எதுன்னா திருக்கண்ணபுரம். ஏன்னா அந்த வேதத்திலே கொண்டாடப்பட்ட பெருமாள் சௌரிராஜனாக எழுந்தருளி இருக்கார் இல்லையா, அதனால வேத நாவர், வேதத்தின் அர்த்தம் புரிந்தவர்கள் எல்லாம் விரும்பி வழிபடக்கூடிய திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் ஆதியானைனர். ஆதியான் அப்படின்னா இந்த உலகத்துக்கெல்லாம் ஆதி காரண பொருள்னு அர்த்தம். ஆண்டாள் திருப்பாவேல ஊழி முதல்வன்னு சொன்னா இல்லையா, அப்ப உலகத்துக்கெல்லாம் ஆதி காரணமாக இருப்பவன். அதனாலதான் நமக்காக காத்திருக்கார். நமக்கு தாய் தந்தை ஆதி எல்லாமே அவர் தானே, அவரிடம் இருந்து வந்தவர்கள் தானே நாமோ. அதனாலதான் எந்த நிலையிலும் நம்மை கைவிடக்கூடாது, மோட்சத்துக்கு அழிச்சுன்னு போகணும்னு திருக்கண்ணபுரத்தில் ஆதியானாகிய அந்த பகவான் காத்திருக்கிறான். அப்போ வேத நாவர், வேதத்தை நாவிலே ஓதி அதன் மூலம் வேத அர்த்தங்களை புரிந்து கொண்டவர்களாகிய மகான்கள் விரும்பி வசிக்கக்கூடிய இடமாகிய திருக்கண்ணபுரம் என்னும் க்ஷேத்திரத்திலே எழுந்தருளியிருக்கும் ஆதியானை, உலகத்துக்கெல்லாம் ஆதிகாரணமாக இருக்கக்கூடிய பகவான். அர்த்தமாயிடுதா?